தமிழ்நாடு அளவுல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற இடம்னா அது அவனியாபுரம் தான். அதுக்கடுத்துதான் அலங்காநல்லூரும் பாலமேடும். இப்படியான புகழ்பெற்ற இடமான அவனியாபுரத்தோட வரலாற்றை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது எந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற இடம் அப்படின்னா, இந்த அவனியாபுரம் அப்படின்ற ஒரு பெயர் காரணத்துக்கே ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. வாங்க பார்க்கலாம். பாண்டிய மன்னர்கள் இந்த அவனியாபுரம் பகுதியை ஆட்சி செஞ்சப்போ இந்த அவனியாபுரத்தினுடைய பெயர் என்னவா இருந்துச்சு அப்படின்னா அவனியப்ப சேகர சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியா விஜயநகர நாயக்கர்களால இந்த பகுதி ஆளப்படுது. இந்த பீரியட்ல இந்த அவனியாபுரத்தை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா அவனி நாராயணபுரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ரெஃபரன்ஸ் நம்ம எங்க பார்க்க முடியும் அப்படின்னா கூடலழகர் பெருமாள் கோயில்ல கீழே இருக்க அதிஷ்டானம்ல நம்மளால பார்க்க முடியும். அடுத்தபடியா ராணி மங்கம்மாள் காலத்துல இந்த பகுதியை அவனியாபுரம்னு தான் சொல்றாங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல ராணி மங்கம்மாள் பீரியடுக்கு அடுத்து பிள்ளையார் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவனியாபுரம் பகுதியை கூப்பிடுறாங்க. இதுக்கான ரெஃபரன்ஸை நம்ம எங்க பார்க்க முடியும் அப்படின்னா ஊருக்குள்ள இருக்க கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படின்ற கோயில்ல திருவாச்சியில இருக்க எழுத்துக்கள்ல நம்மளால இத பார்க்க முடியும். பிள்ளையார் பாளையம்னு கூப்பிட்டுட்டு இருந்த ஊரு திரும்ப அவனியாபுரம்னே மாறி மருவி இப்போ வர அவனியாபுரம்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுதான் அவனியாபுரம் அப்படின்ற ஊரோட பெயர் காரணத்துக்கு பின்னாடி இருக்க ஒரு பெரிய ஹிஸ்டரி. நம்ம